அனைவருக்கும் வணக்கம். thozhi wings trust மூலமாக மாதம் ஒரு முறை ஒரு பயிற்சி, தொழில் பயிற்சி கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். இந்த மாதத்தில் organic mehandi cone தயாரிக்கிறது எப்படின்ற ஒரு பயிற்சி கொடுக்குறோம். நீங்கள் mehandi போடணுன்னா கூட உங்களுக்கு வரைய தெரியணுன்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இந்த cone தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு அப்படி எதுவுமே இல்லை, படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே அழகாக easy யாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு தொழில் வாய்ப்பு தான் இந்த organic mehandi cone தயாரிக்கிறது. மற்ற இடங்களில் போய் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு அதிகமான கட்டணம் வசூலிக்கிறாங்க. நம்ம trust மூலமாக நடத்துறதுனால ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் நம்ம வாங்குகிறோம். ஒரு நாள் பயிற்சி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நம் சாயந்தரம் நாலு மணிக்கு முடிச்சிருவோம். மதிய உணவு இங்கேயே கொடுத்துருவோம். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டவங்களுக்கு சான்றிதழ் கண்டிப்பாக கிடைக்கும். முன்பதிவு ரொம்ப அவசியம். குறைந்த முதலீடு, அதிக லாபம், எளிமையான ஒரு தொழில் வந்து இந்த organic mehandi cone தயாரிக்கிறது. இது யார் வேணாலும் இதை வந்து செய்யலாம், வீட்டில் இருந்துகிட்டே செய்யலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றிகளுடன் உங்கள் தோழி.